சார், மதர் வந்து குப்பையை அள்ளி டஸ்ட்பினில் போடுறாங்க.
சரி,
எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக சுத்தமாக நம்பவே இல்லைங்க சார். என்னோடய மனைவி வந்து சுத்தமாக நம்பவே இல்லை.
அதாவது கண்ணை கட்டிக்கிட்டு குழந்தை கலர்
கண்ணை வந்து அவனுக்கு இந்த கேப்பில் தெரியுது, இங்கே தெரியுதுன்னு மூச்சே விடக்கூடாதுன்னு சொல்லிலாம் வந்து தலையில் போட்டு துண்டை கட்டிவிட்டாங்க.
கட்டிட்டீங்க, அதான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இவ்வளவு கொடுமைகள் பண்ணி தான் கடைசி என்ன தெரியுது, உள்ளடா எங்கேயோ சொல்கிறான், அப்போ அது என்ன, அதான் வேணும்.
இதெல்லாம் சாப்பிட்டேன்னா எனக்கு நான் கிளாஸ் போகிறதுக்கே யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்லிடுறான்.
அவனாவே சொல்கிற அப்படி.
My name is Sevendran.
என்ன படிக்கிறீங்க?
Second son.
எந்த ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
Siddhar Kovil, Salem.
Very good. So இப்போ கண்ணை கட்டிக்கிட்டு என்னென்ன விஷயங்கள் நிறைய பண்ணுறீங்க, என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
Sir, balls, picture.
ஏதாவது balls Picture identify பண்ணுவீங்க. ஸோ கண்ணை கட்டிக்கிட்டு நான் ஏதாவது ஒரு பிக்சர் கொடுத்தா ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிடுவீங்களா? பண்ணலாமா? இப்போ என்கிட்ட நிறைய கார்ட்ஸ் இருக்குது, நீங்கள் ஐபேட் கட்டிக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு கார்ட்ஸை நான் உங்களுக்கு தரப்போகிறேன், நீங்கள் அதை வந்து சொல்லணும். ரெடியா? போகலாமா?
Sir.
வச்சாச்சா ஐபேடை? கரெக்டாக வச்சிட்டிங்களா? Okay, right. So first picture இப்போ நான் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
Sir, ஒரு பாய் வந்து ஷூலேஸ் கட்டுறான்.
கட்டுறாங்க, வெரி குட். ஒரு பாய் ஷூலேஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. செகண்ட் பிக்சர் இந்தாங்க.
சார், மதர் வந்து குப்பையை அள்ளி டஸ்ட்பினில் போடுறாங்க.
ஒரு அம்மா வந்து குப்பையள்ளி டஸ்ட்பினில் போட்டிருக்காங்க, வெரி குட். ஸோ அடுத்த பிக்சர்,
சார், அது கேர்ள் வந்து பூனைக்கு பால் கொடுக்குறாங்க.
வெரி குட். ஒரு கேர்ள் வந்து பூனைக்கு பால் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்முடைய குழந்தையினுடைய பெற்றோர் இன்றைக்கி வந்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட இந்த குழந்தையினுடைய அகமாற்றம் எப்படி இருந்துச்சு, அந்த குழந்தையினுடைய அடுத்தடுத்த பரிமாற்றங்கள் எப்படி நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், எங்கேருந்து வரீங்க, எந்த ஊர்?
அங்கே சித்தர் கோயிலுங்க சார்.
சரிங்க, சொல்லுங்கள் சார், எப்படி இந்த வகுப்பு உங்களுக்கு அறிமுகமாச்சு, எப்படி இதில் தெரிஞ்சதுங்க?
சித்தர் கோயிலேருந்து வரோங்க சார். இல்லை, ஆக்சுவலாக நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது கல்விச்சாலை வந்து அவர் ஸ்டார்டிங்லேருந்தே நான் அவரை வந்து ஃபாலோ, கதிரவன் சார் மூலமாக அவர் வந்து ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
கதிரவன் சார் மூலமாக. ஓகே, சரிங்க.
ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களை வந்து அதில் ஒரு வீடியோவாக போட்டிருந்தாருங்க சார். உங்களுடைய டெமோ கிளாஸஸ் வந்து போட்டிருந்தாருங்க சார்.
ஓகே ஓகே, சரி.
அப்போ தான் வந்து ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், இதை வந்து என்னன்னு சொல்லி பாரு, சேர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சார்.
ம் ம் சரி. என்ன நோக்கத்துக்காக வகுப்புக்குள்ள சேர்த்தீங்க முதல்ல குழந்தைய?
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து மொபைல் தாங்க சார்.
சரி.
மொபைலை வந்து கட் பண்ணாவே போதும், பார்க்கட்டும், ஆனால் ரொம்ப அதிகமாகலாம் பார்க்க வேண்டாம், கற்றுக்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டோம், ஆனால் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டான், அதனால் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி நாங்களும் எவ்வளோ எவ்வளோ டிவி முதற்கொண்டு எல்லாம் எடுத்து விற்றுட்டேங்க சார்.
ம் ம் ஓகே. ம் சரி.
அதெல்லாம் விற்று அப்பயும் மொபைலை வந்து கண்ட்ரோல் பண்ணல.
அப்பயும் சரி.
அப்புறம் சரி, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ம் ஓகே.
ஏன்னா ஒரே இடத்துல போய் வேறு வேறு எதுவும் பண்ணனா அவங்க இன்னும் அதே தான் பண்ணுவாங்க, அடித்தாலும் அதே தான் பண்ண போகிறாங்க.
ம் ம்
அதனால் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் வேண்டாம், வேறு ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இங்கே வந்து அவர் சொன்னதை வச்சு உங்ககிட்ட வந்ததுங்க சார், ஜாயின் பண்ணதுங்க சார்.
கண்டிப்பாக. ம் டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஓகே. ஜாயின் பண்ணீங்க. ஓகே, எப்படி இருந்தது குழந்தை? அது வரைக்கும் செல்ஃபோன் பார்த்துட்டு இருந்த குழந்தை நிலை 1 சத்யதர்ஷன், அதில் எப்படி இருந்தாங்க?
ஆமாம். ஆக்சுவலாக நானும் அவனுமே 8 மணி வரைக்கும் தூங்கிடுவாங்க சார்.
சரி, ஓகே.
கரெக்டாக ஸ்கூல் போகிற டைமில் தான் எழுந்திரிப்பாங்க சார்.
ம்.
கரெக்டாக ஸ்கூலுக்கும் ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் அந்த டைமில் தான் எழுந்திரிச்சு ரெடி ஆவாங்க சார்.
ம்.
இப்போ டக்குன்னு ஒரு 6 மணிக்கெலாம் டான்னு எழுந்திரிச்சிக்கிறாங்க சார்.
எழுந்திரிச்சிட அப்படி எழுந்திரிச்சு அவர் எக்ஸசைஸ் பண்ணுறது அதெல்லாம் ரொட்டீன் ரெடி ஆகிக்கிற அப்படி.
எழுந்திரிச்சிக்கிறாங்க, அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க சார். முன்ன வந்து ரொம்ப கம்பல் பண்ணி புஷ் பண்ணி எழுப்புவாங்க சார்.
ம்.
இப்போ டே கிளாஸ்ன்னா எழுந்திரிச்சிக்குவாங்க சார்.
எந்திரிச்சிக்கிற அப்படி. Very good. So மற்ற விஷயங்கள் குழந்தையோட டிசிப்ளினில் அவன் சொல்கிற விஷயங்கள் கேட்கறது, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்க?
இல்லை முன்னைக்கு ஒரு 100% ரொம்ப சேட்டை பையனாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ ஒரு 20-30% தான் சேட்டை இருக்குதுங்க சார்.
இருக்குது, கேட்டுக்கிற அப்படி.
மீதியெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க சார்.
ஓகே ஓகே.
சரி, கொஞ்சம் இங்கே வராதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்தாங்க சார்.
ம் ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி ரொம்ப இதாக தான் இருந்தான்.
ம்.
கொஞ்சம் ஒரு 2 வருஷம் கேப்பில் வந்து வெளியில் தான் ஸ்கூலு பசங்களை பார்க்குறேன் எல்லாமே பார்க்குறேன் இல்லைங்க சார்.
ம். ம்.
அதில் வந்து இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அவனும் இருக்க பழக்கம் இல்லைங்க சார்.
ஓகே,
இப்போ அதிலேருந்து கொஞ்சம் டைவெர்ட் பண்ணலாங்கிற அதெல்லாம் கொஞ்சம் இப்போ மாற்றிக்கிட்டாங்க சார்.
மாற்றிக்கிட்ட அப்படி. சரி, இந்த நிலை 1 முடிச்சதுக்கப்புறம் நிலை 2 லெவல் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாற்றத்தை பார்த்தீங்க குழந்தை?
ஆக்சுவலாக அவன் அந்த பாலை பார்த்ததை நான் அவன் பார்க்கும்போது நான் இல்லைங்க சார், போன வீக்குன்னு தான் நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ம்.
இல்லை நான் சரி பார்த்துருந்தாலும் சரி நான் வரேன்னு சொல்லி வந்திருந்தேங்க சார். எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக சுத்தமாக நம்பவே இல்லைங்க சார்.
சரி,
என்னோடய மனைவி வந்து சுத்தமாக நம்பவே இல்லை.
அதாவது கண்ணை கட்டிக்கிட்டு குழந்தை கலர்.
கண்ணை வந்து அவனுக்கு இந்த கேப்பில் தெரியுது இங்கே தெரியுதுன்னு துளி கூட நம்பலைங்க சார்.
சரி, ஓகே.
அப்புறம் நான் வந்து செக் பண்ணேங்க சார்.
ம்.
அப்புறம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நான் அப்புறம் நான் கேப்பில் எங்கேயும் பார்க்கல.
எங்கேயும் கேப்பில் பார்க்கலன்னு கண்டுபிடிக்கிறீங்க.
நான் ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க நம்பலைங்க சார்.
Okay okay.
ஆக்சுவலாக என்னைக்கு நம்பினாங்க அப்படின்னா லாஸ்ட் வீக் இல்லை, இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி தாங்க சார் கன்ஃபார்மாக வந்து நம்ப ஆரம்பித்தாங்க.
ம். ம்.
அது வரைக்குமே நம்பலைங்க சார்.
எப்படி நம்புனாங்க? அது எப்படி திடீர்னு நம்புறாங்க?
பிக்சருங்க சார், மொபைலில் என்னோட அவனோட பிக்சரோ இல்லை அவனோட தம்பி இதோ இல்லை அவனுக்கு ரிலேட்டிவ் யாராவது பிக்சரை காமிச்சா கூட சொன்னாங்க சார்.
ம். அதாவது கண்ணை கட்டிக்கிட்டே மொபைலில் காட்டும்போது
கண்ணை கட்டிக்கிட்டு மொபைலில் இருக்கிற பிக்சரை காமிச்சா சொன்னாங்க சார்.
சொல்கிறான், நம்புறாங்க.
அதுக்கப்புறம் தான் நம்பினாங்க சார்.
Very good. சொல்லுங்கம்மா, இப்போ வந்து நீங்கள் தான் குழந்தையோட அதிகப்படியான நேரம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ அந்த குழந்தைய எப்படி அதனுடைய மாற்றங்கள்லாம் பார்த்தீங்க? எப்படி ஃபஸ்ட்டு இது உங்களுக்கு தெரிஞ்சுது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நானும் கல்விச்சாலை அந்த சேனலில் தாங்க சார் பார்த்தேன்.
சரிங்கம்மா.
அப்புறம் அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடியே ஒரு 2 டைம் வந்து ஸ்க்ரோல் பண்ணக்குள்ளே இந்த வீடியோ பார்த்தேன்.
ம். ம். சரி.
இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, எப்படி இது சும்மா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேங்க சார்.
ம். ம். ஓகே.
அப்புறம் அந்த சேனலில் பார்த்ததுக்கு பின்னாடி சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக சரி ஃபஸ்ட்டு மொபைல் கட் பண்ணணும் மெயினாக எங்களுக்கு அதுதான்.
ம். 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 ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் பார்க்க மாட்டாங்க சார். இப்போ பக்கத்தில் போயிட்டு இல்லைன்னா பாட்டி வீட்டில் அது மாதிரி பார்த்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டான்.
ம். சரி. ம்.
அப்புறம் அதனால் சரி இதை கட் பண்ண வைக்கலாம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு நான் தான் என்கரேஜ் பண்ணினேன்.
ம். ஜாயின் பண்ண.
உங்ககிட்டயே பேசினதே நான் தான் பேசினேன்.
ஓகே ஓகே. சரிங்கம்மா. இப்போது மற்ற விஷயங்கள் சொல்லுங்கள். குழந்தையினுடைய அவனுடைய சுபாவத்திலிருந்து முன்ன எந்தெந்த விஷயம் கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அவன் விஷயத்தில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு?
முன்னெல்லாம் வந்து எந்திரிக்க வைக்கிறதே வந்து 8:10க்கு வேனுன்னா 8 மணிக்கு தான் எந்திரிப்போம். அப்படியே கிளப்புறதே எனக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவனை எப்படா கிளப்பி அனுப்பலாம் அப்படிங்கிறோம்.
ம். போராட்டமாக இருக்கும். சரி.
ஆனால் இப்போ வந்து 6 மணிக்கு செவந்தா கிளாஸ் அப்படின்னுட்டா போதும், எந்திரிச்சு உக்காந்திக்குவான்.
எந்திரிச்சுக்கிறேன்.
என்னையும் எந்திரிச்சு நானும் கரெக்டாக அவனுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு என் கூட வந்து எனக்கு சமையலுக்கு எல்லாம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒவ்வொரு நாள்லாம் இப்போ லேட்டாக நான் எந்திரிக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு காஃபி போட்டுட்டு வந்து எழுப்புற வேலையெல்லாம் இப்போ பண்ணுறாங்க sir.
ம் ம் ஓகே ஓகே. ம் சரி அப்படி. Very good, very good.
ஒரு 1 வீக்காகவே உடம்பு முடியலன்னா அவன் தாங்க சார் காஃபி போடுறது, எனக்கு சமைக்கிறதுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க சார்.
ம் ஓகே, பரவாயில்ல
டோட்டலாகவே எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சு.
பரவாயில்லைங்கம்மா. இப்போ உணவு முறையெல்லாம் எப்படிம்மா இருந்தது? முன்ன எப்படி இருந்தது, இப்போ எப்படி அந்த குழந்தையோட உணவு முறை மாறி இருக்கு?
முன்ன வந்து கீரை இந்த காய்கறின்னா ஏதோ விஷத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க.
அவங்க சாப்பாட்டெலாம்? ம் ம்
இப்போ வந்து ஓரளவுக்கு கீரைலாம் ஸ்கூலுக்கே கீரை தான் எங்கள் சார் கொண்டு போக சொல்லியிருக்காரு.
ம்
ஏம்மா இன்றைக்கி கீரை சமைக்கலையா, தம்பி வச்சுட்டு சமைக்க முடியல அப்படின்னு.
ம்
எனக்கு கீரை இருந்தால் தான் நான் ஸ்கூலுக்கே கொண்டு போவேன் அப்படிமா.
ம் பரவாயில்ல.
அந்த மாதிரிலாம் கொஞ்சம் முருங்கீரையே எடுத்துக்க மாட்டாங்க சார்.
இந்த மாதிரி
ம் ம் சாப்பிட்ற அப்படி.
இப்போ முருங்கீரைலாம் எடுத்துக்கிறான்.
கறியெல்லாம் முன்ன வந்து ரொம்ப கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க சார். இப்போ வந்து அவனே ஆட்டோமேட்டிக்காக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், குறைச்சிக்கிட்டாங்க சார்.
ம் நான்வெஜ்ஜெல்லாம் குறைச்சிட்டாங்க. Very good.
Chilli வேணும்னு கேட்பான். இப்போ ரீசெண்டாக கூட இருந்தது,
ம் ம்
சாப்பிடல வேண்டாம்.
எனக்கு வேண்டாம் நான் சாப்பிடல, இதெல்லாம் சாப்பிட்டேன்னா எனக்கு நான் கிளாஸ் போகிறதுக்கே யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்லிடுறான்.
சாப்பிட்லன்ற அப்படி. வெரி குட், அதான் வேணும். ம் அவனாவே சொல்கிற அப்படி. பரவாயில்ல, வெரி குட்மா. ஸோ இது எப்படி சாத்தியம் இந்த குழந்தைக்கு விஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உங்கள் குழந்தையா இருக்கங்காட்டியும் நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கே இவ்வளோ சந்தேகம் வருது, நம்ப முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வருது.
ரொம்ப சந்தேகம் தாங்க சார்.
இப்போ அடுத்த குழந்தை பண்ணும்போது சத்தியமாக நம்ப மாட்டீங்க.
நம்ப மாட்டேன்.
அப்போது இது உங்கள் குழந்தையே பண்ணி அவன் உங்களுக்கு முன்னாடி ப்ரூஃப் பண்ணி நீங்கள் பல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருப்பீங்க அவனை வச்சு, எங்கே பார்க்குறான் எப்படி பார்க்குறான் எல்லாமே பார்த்துருப்பீங்க,
ஆமாங்க சார். மூச்சே விடக்கூடாதுன்னு சொல்லிலாம் வந்து தலையில் போட்டு துண்டை கட்டிவிட்டாங்க சார்.
கட்டிட்டீங்க. அதான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இவ்வளவு கொடுமைகள் பண்ணி தான் கடைசி என்ன தெரியுது, உள்ளடா எங்கேயோ சொல்கிறான். அப்போ அது என்ன? இரண்டு கண்களை கடந்து நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம்னு என்ன சொல்ற திருமூலர் சொல்கிறாரு. அப்போ மகான்கள், யோகிகள், மகரிஷி, நம்ம அதில் தானே வர்றோம்.
ஆமாம்,
இப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நெற்றிக்கண்ணாக காட்டுறோம். நாம் வழக்கமாக எல்லாரும் பட்டை வைக்கிறோம், நாமத்தை போடுறோம், ஏதாவது ஒன்று இந்த இடத்துல பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
பண்ணிக்கிட்டு
அப்போ அங்கே ஒன்று இருக்கிறது, காலப்போக்கில் அது மறைந்து விட்டது. அப்போ அது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்களா இருக்கங்காட்டி அவன் நம்பிடுவாங்க டக்குன்னு. தம்பி உனக்கு தெரியும், நீ பண்ண முடியும்னு அவன் என்ன பண்ணுவான், என்னால் முடியும்னு நம்புவான்.
பண்ணிடுவாங்க.
ஆனால் பெரியவங்கன்னா என்ன பண்ணுவான், ஏற்றுக்கிறதுக்கே தயாராக இல்லை.
நம்ம ஏற்றுக்கிறதுக்கு
ஸோ அதனால தான் இவ்வளோ டிலே ஆகுது. குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஏன் விஷன் வரலன்னா, குழந்தைங்க டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காங்க. ஒரு கண்ணாடியை பார்த்தா எந்த விதமான அப்பழுக்கும் இல்லாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஆனால் பெரியவங்களுக்கு அப்படி இல்லை, பல எண்ணங்கள் ஓடும், பல சிந்தனைகள் ஓடும், வேலை தொழில் நிறைய இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது, இந்த விஷன் வந்து இவங்களுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு குழந்தை வர வர இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ நமக்கெல்லாம் அந்த அவங்களுக்கு மாதிரி இப்போ விஷன் வந்து அவங்களுக்கு ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே வந்துருச்சுங்க. இப்போ நாம் அதை வந்து ரெகுலராக இது பண்ண முடியும்.
ம்
நமக்கு அது வரத்துக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கும்?
முதல்ல வந்து குழந்தைகள் வேறு, பெரியவங்க வேறு. ஏன் அப்படின்னா 15 வயது வரைக்கும் மூளை ஒரு மாதிரி வேலை செய்யும், 15 வயதுக்கு மேலே ஒரு மாதிரி வேலை செய்யும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அப்போ பெரியவர்களுக்கு எப்படி ஆரம்பிப்போம்னு கேட்டிங்கன்னா 21 நாள் பயிற்சி ஆரம்பிப்போம். முதல்ல அடிப்படையில் உடற் தூய்மை, ஃபுல் பாடி டீடாக்சிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு டூ வீலர் எடுத்தால் எப்படி கொண்டு போய் 3 மாதம் ஆச்சுனாவே சர்வீஸ் விட்டுறோம். அப்போ இந்த உடலை நான் என்னை கடைசியாக தூய்மை செஞ்சேன், உடல் ஆரோக்கியமாக இருக்கா, கிடையவே கிடையாது. பிறந்ததுலேருந்து போட்டு என்ன பண்ணுறோம், தட்டு தட்டு. அப்போ உடற் தூய்மை 7 நாள் நடக்கும். அதில் மூலிகைகள் கொடுத்து கம்ப்ளீட் பாடி டீடாக்ஸ் பண்ணுவோம். அடுத்த 7 நாட்கள் மன தூய்மை. படுத்து கண்ணை மூடினா தூக்கம் வருதா? காலையில் நடந்ததுன்னு வருது, நைட்டு நடந்தது வருது, தூங்குறப்ப திடீர்னு ஏதோ கனவுகள் வருது. இப்போ எண்ணத்தோடு தான் போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் தனியாக இருந்து வீட்டில் விட்டு போனால் பைத்தியம் பிடிச்சிருது, 1000 எண்ணங்கள் வருது. இப்போ அதை மறக்கிறதுக்கு டிவியை போட்டு பார்க்குறோம், செல்ஃபோனை பார்க்குறோம், யாருக்காவது ஃபோன் பண்ணுறோம். ஒரு 2 நிமிஷம் தனியாக இருக்க முடியல. இப்போ அந்த அளவுக்கு மனதில் அசுத்தங்கள் நிரம்பி இருக்கிறது. இப்போ அடுத்த 7 நாட்கள் மன தூய்மை. இது எல்லாமே ப்ராக்டிக்கல், வெறும் தியரி கிடையாதுன்னு வைங்களேன். அப்போ அடுத்த 7 நாட்கள் மன தூய்மை பண்ணதுக்கப்புறம் தான் ஆன்ம அனுபவத்துக்கு தயாராவாங்க ஒருத்தர். இப்போ கடைசி 7 நாட்கள் அப்போ தான் அந்த ஆன்ம அனுபவம்னா என்ன, எண்ணமற்ற ஒரு ஏகாந்த நிலை எப்படி இருக்கும், இந்த உடல் தூய்மையாக இருந்தால் ஒரு 10 வயசு குறைஞ்ச மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். இப்போ என்ன ஆயிரும், நோய்கள் போயிடும். அதுவே பெரிய அனுபவங்கிறேன். அப்போ உடல் தூய்மை மன தூய்மை முடித்து ஆன்ம அனுபவத்துக்கான கடைசி 7 நாட்கள் முடிக்கும்போது பார்த்திங்கன்னா முற்றிலும் ஒரு மாறுபட்ட ஒரு மனநிலை உண்டாகும், ஒரு குழப்பமற்ற தெளிவான ஒரு மனநிலை. இது பெரியவர்களுக்கான அகவிழிப்பு பயிற்சி.